டாக்டர் எஸ் வெற்றிவேல் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எஸ்பிஓஏ பள்ளியில் தமிழாசிரியராக சேர்ந்தேன் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எஸ்பிஓஏ சிபிஎஸ்சி பள்ளி மற்றும் எஸ்பிஓஏ மெட்ரிக் பள்ளி இரண்டிலையுமே சேர்த்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் வந்து பணி செய்தேன் அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் வந்து எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக இருந்தேன் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு தான் அங்கேருந்து நான் வந்து வந்துட்டேன் இப்பொழுது இன்னொரு பள்ளியில் வந்து நான் வந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டாக நான் வந்து சேர்ந்துருக்கிறேன் இப்படி வந்து நான் வந்து நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அருள் சொன்ன மாதிரி நான் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்து நான் வந்து படிச்சிருக்கிறேன் படித்ததோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் மாதிரி படித்து முடிச்சுட்டு ஒரு சில பேருக்கு வந்து மாதந்தோறும் இந்தியெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க அப்புறமாலாம் கொடுத்தாங்க மாட்டாங்க அந்த மாதிரிலாம் கூட நான் இது வரைக்கும் ஆயிரம் ரூபாய் கூட வாங்கிறது கிடையாது நான் நாற்பது வருஷமாக திருக்குறள் முழுக்க எப்படி கேட்டாலும் சொல்லக்கூடிய நான் திறன் பெற்றிருக்கிறேன் இப்படி என்னை பற்றி நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இருந்தாலும் நான் வந்து பத்தாயிரம் புத்தகம் சேகரித்து வச்சுருக்கேன் ஐந்தாயிரம் தமிழிதர்கள் சேகரித்து வச்சுருக்கேன் நூலகம் இதழகம் ஆவணக்கு அப்பகம் உள்பட வச்சுருக்கேன் நான் வந்து கலைஞர் டிவி சன் டிவி உள்பட எல்லாத்துலேயுமே என்னுடைய பேட்டி வந்திருக்கு குறிப்பாக ரமேஷ் பிரபான்ன்றவர் வந்து என்னை பேட்டி எடுத்திருக்கிறார் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ உள்பட எல்லாமே எங்கிட்ட இருக்குது நான் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே என்னை வந்து அதேபோல வந்து நான் என்னுடைய கரு வருத்தம் என்னென்னா நான் புத்தகம் பத்தாயிரம் சேகரிச்சது மட்டும் கிடையாது ஐந்தாயிரம் தமிழர்கள் சேகரித்து வச்சுருக்கேன் ஒவ்வொரு இதழில் ஒவ்வொன்று விதம் ஐந்தாயிரம் தமிழர்கள் சேகரித்து வச்சிருக்கேன் அந்த தமிழர்களையும் நூல்களையும் காப்பதற்காக கலைஞர் நூலகம் என்று ஒன்றை ஏற்படுத்தி ஆ ஆயிரத்தி நானூறு சதுரடியில் நான் ஏற்படுத்தி வச்சிருந்தேன் அந்த ஆயிரத்தி நானூறு சதுரடியில் தான் வந்து என்னை வந்து இது பண்ணிட்டாங்க அதை வந்து ஆயிரத்தி நானூறு சதுரடியில் இருக்க அந்த நூலகத்தை சேத சேதாரப்பட்டுட்டாங்க கரெக்டாக நான் நேரடியாக அந்த பிரச்சனைக்கே வந்துடுறேன் நான் பதினேழு லட்ச ரூபாய் கொடுத்து நான் லீஸுக்கு நான் எடுத்திருந்தேன் அந்த வீட்டை அந்த வீடு வந்து இன்னொரு வங்கி ஆசிஎஸ் வங்கியில் இருக்காங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு உடனே நான் அவசன்கிட்ட சொன்னேன் எனக்கு வந்து கொடுத்துருங்க இது வந்து ஜாயிண்ட் கமிஷனர் மனோகரங்கிட்டே நான் எட்டு முறை போய் முறையிட்டேன் அவர் வந்து நல்லபடியாக தான் என்கிட்ட பேசினார் அவர் வந்து ரொம்ப மரியாதை கொடுத்தாரு அவர் வந்து கடைசியில் முடிவுன்னு என்ன சொன்னார்ன்னா நீங்கள் அந்த பதினேழு லட்சத்தை வாங்காமல் அந்த வீடை திறந்து விடாதீங்க நீங்கள் வந்து வீடை கூட்டினியே வையுங்கன்னு சொன்னார் நல்ல ஒரு ஐடியா நான் ஒன்று சரின்னு சொல்லிட்டு அவருடைய இதுபடியே இருந்துட்டேன் ஆனால் கடைசியில் என்னாச்சுன்னா மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போன வருஷம் ப இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எனக்கு வந்து கா நான் காலேஜில் எம்ஜிஆர்ஸிட்ட தமிழ் ஹெச்ஓடியாக இருக்கிறேன் அங்கே எனக்கு ஒரு ஃபோன் வருது எங்கள் தெருவில் யாரோ ஒருத்தர் நான் அந்த நம்பருக்கு வந்து உங்கள் வீடை வந்து உடச்சி உள்ளுக்குள்ளே நிறைய பேர் வந்து சேதாரப்படுத்துகிறாங்க உடனடியாக அங்கே வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க நான் உடனே வரேன் அங்கே போயிட்டு என்னுடைய வீட்டை போய் பார்க்குற வீடு சேதாரம் ஆயிருக்குது ஆனால் வெளியில் வந்து சீல் வச்சுட்டு வெளியில் வந்து நாலஞ்சு பேர் சாதாரணமாக டிஷர்ட் போட்டுகிட்டு இருக்கிறாங்க அவங்களில் அப்புறமா இன்னொரு நாலஞ்சு பேரும் இருக்காங்க அவங்க யாருன்னா அவங்களாம் பவுன்சர்கள் அது இல்லாமல் வந்து அந்த வீட்டோட ஓனர்னு சொல்லிக்கிற ஒரு அவரு அப்புறமா அந்த திருமங்கலம் போலீஸை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் வந்து சாதாரண உடையில இருக்கிறாங்க நான் வந்து எப்படி என் வீட்டுக்குள்ளே போகலான்னு விழலான்னு சொல்லிட்டு கேட்டேன் கேட்டப்போ பிடிச்சி என்னை கீழே தள்ளி விட்டாங்க கீழே தள்ளி விட்ட உடனே நான் வந்து அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் நேராக போனேன் இவன் வந்து என்ன பிடிச்சி தள்ளிடுறாங்க என்னை அடிச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் வேகமாக ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன் முதல் மாடிக்கு போகிறேன் முதல் மாடிக்கு போனால் இந்த ஏறத்தாழ ஒரு பத்து பேருக்கு இருந்தாங்க அந்த வரவேற்பு காவல்துறையை தவறு அது இல்லாமல் புகார் கொடுக்க வந்தவங்க வந்தவங்க ஏறத்தாழ இருபது பேருக்கு மேலே இருந்தாங்க நான் போய் எப்படி எங்கள் வீட்டுக்குள்ளே போடலாம் நான் பேசிகிட்டே இருக்கிறேன் அங்கே இத்தனைக்கும் இந்த மாதிரி ஒரு சிசிடிவி கேமராவும் இருந்துச்சு நான் வந்து இப்படி கையை நீட்டி எட்டி பேசிகிட்டு இருக்கிறேன் அந்த நேரத்தில் அண்ணா துறைன்ற நீதானே நீ தானே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறேன் உடனே வந்து அண்ணா துறையின்ற சப் இன்ஸ்பெக்டருக்கு வேண்டிய இன்னும் ரெண்டு மூணு போலீஸ்காரங்க என்ன வந்து ரெண்டு கையும் பிடிச்சி இழுத்தாங்க அது பூரா வந்து நான் இது வந்து கற்பனையில் சொல்ல முடியாது காரணம் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நடந்தது பிடிச்சி இழுத்து கொண்டு போய் என்னை வந்து தள்ளிட்டாங்க தள்ளிவிட்டு வேல் தாப்பாடை போட்டுட்டாங்க உள்ளுக்குள்ளே ரெண்டு பேர் தேர்ந்துட்டு என்னை முதுகுல தௌண்டை மாறி மாறி அடித்தாங்க அடிச்சுட்டு என் தலையில் வேறு அடித்தாங்க அடித்து தள்ளி விட்டாங்க அப்புறமா வந்து கடவை திறந்து விட்டாங்க கதவை திறந்த உடனே வெளியில் நான் வந்தேன் வெளியில் வரும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் நல்லா ஒரு இந்த பாரு இந்த பக்கம் திருப்பி வந்தேன் உன்னை கொண்டுடுவேன் அப்படின்னு சொன்னது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இப்படி வந்து சொன்னோன்னே நான் அது போயிட்டேன் போயிட்டு நான் வந்து முதுகு வலியிலையும் இதுவும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படியே இருந்தேன் அப்புறம் என் மனைவி வந்து ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் முடிந்துட்டு நேராக அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நேராக அங்கே கூடுவாஞ்சேரி வந்துட்டேன் கூடுவாஞ்சேரியில் இருக்குது எங்கள் வீடு இங்கே தான் வீடு இருந்துச்சு அதான் வீடாக போட்டுட்டாங்கல்லே என்ன பண்ணுறதுன்னு தேட்டு போயிட்டு அது ஆனால் மறுநாள் வந்து நான் நூ நம்பருக்கு ஃபோன் அடிச்சிட்டேன் இங்கே ஃபோன் வச்சு எதுவும் இருக்கில்லை அப்புறமா தான் வந்து நான் வந்து முடிவு பண்ணேன் தினம் நூறா நம்பருக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன் நூறா நம்பரில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸு யா எல்லாம் வாங்க வாங்குனே மற்றபடி எதுவும் இல்லை ஆனால் கரெக்டாக தேதியோடு சொல்கிறேன் ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து நேராக போய் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் இதை பூரா எழுதி இந்த என்ன மாதிரி நடந்துச்சோ இது தொடர்பாகவே தான் இதை வந்து அடித்தாங்க டாங்கன்னு எழுதி கொண்டு போகிறேன் கமிஷ்னர் அருண் வந்து அங்கே தான் இருக்கிறார் ஆனால் அவரை பார்க்க விடலை என்ன அதை அதே சமயத்தில் டெப்டி கமிஸ்டர் அங்கே இருந்தார் அவர் வாங்கினு கேட்டார் நான் வந்து கோபமாக தான் இப்படி சொல்லிட்டு தான் வந்தேன் அந்த மருவை வாங்கிக்கிட்டார் வாங்கிட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன் கிளம்பிட்டு வரும்போது அந்த கமிஷனர் ஆஃபீஸ் முன்பக்கம் நாலஞ்சு தொலைக்காட்சிக்காரர்கள் இருந்தாங்க அவங்களும் அவங்கக்கிட்டேயும் அரை மணி நேரத்துக்கு மேலே என்ன நடந்துச்சு கொண்டுச்சு எல்லாம் விளக்கிட்டேன் விளக்கிட்டு நானே மலையை விளக்கிட்டு வந்துவிட்டோம் வந்துட்ட பிறகு எனக்கு வந்து திருமங்கல போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தே அழைப்பு வருது அதாவது வாங்க வந்து பதினெட்டாந்தேதி அன்றைக்கி திருமங்கல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க உங்கள் நீங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த இது தொடர்பாக நான் பேசணும் அப்படின்னாங்க பேசணும்னு சொன்னோடனே அது எப்படிங்க போக முடியும் நான் வந்து அவ்வளோ அடி கொடுத்துட்டாங்கன்னும் போது நான் அதை ஃபோன்லேயே சொல்லிட்டேன் நான் இதுக்கு இப்போ வரணும் என்னை வந்து திரும்ப கூப்பிட்டு அடிக்கிறதுக்கான சார் அதெல்லாம் அடிக்க மாட்டோம் அடிக்க மாட்டோம் வாங்கணும் அடிக்க மாட்டோம் வாங்கினா என்ன அர்த்தம் இப்போ நான் இங்கே வரேன் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நடிச்சிட்டு திரும்ப ஒரு பத்து நாள் கழித்து வாங்க அப்படின்னு கூப்பிட்டா நான் எப்படி வர முடியும் ஒரு வருஷம் கழித்து கொண்டா வர முடியும் அதான் எனக்கு வந்து அப்பயே அடித்தது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது நான் வர முடியாதுன்னு அடுத்த அடுத்து வாட்ஸ்அப் மூலிமா என்னை வந்து அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் வாட்ஸ்அப் மூலிமா ஃபோ அப்புறமா வந்து லெட்டரும் எனக்கு கொட்டாங்க இவ்வளவும் எப்போ நடந்துச்சு ஜூன் மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு அப்புறம் இருபத்தி நாலாம் தேதிக்கு நடந்துச்சு நான் வந்து திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் இவங்க கூப்பிட்டதுக்கு நான் போகலை காரணம் என்னை அடித்தாங்க நாள் தான் ஆனால் அவங்க வந்து எனக்கு எல்லாத்துக்கான ஆதாரமும் வச்சுருக்கேன் அதுக்கப்புறமா வந்து உடனடியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நான் வந்து இப்படியே விட்டுட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு இவங்க வந்து வழக்கை முடிச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஜூலை மாதம் ஆளுக்கு அடுத்த மாதமே பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்பவும் கமிஷனர் ஆஃபீஸில் போனேன் என்ன நடவடிக்கை எடுக்கலைன்னு நான் கேட்டேன் அப்போ சரி அவங்க வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறோம் ரொம்ப எனக்கு வந்து அப்போ அப்போண்ட கமிஷனர் இருந்தார் கமிஷனரை பார்க்க விடல டெப்டி கமிஷ்னர் தான் இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லிட்டோம் அதனால் இது பண்ணிட்டு நான் வந்துவிட்டேன் ஜூலை பத்தாம்தேதி கலெக்டர்கிட்ட போகிறேன் அவங்ககிட்ட மறுத்தேன் இதுக்கிடையில் நான் ஒன்று சொல்ல மாட்டேன் மே இருபத்தி ஏழாம் தேதி போலீஸ் அடித்தாங்கன்னா எனக்கு வந்து போலீஸ் ஒருத்தர் அடித்தாலே உடனே எங்கே போகணும் மனித உரிமை ஆணையத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிறது எனக்கு வந்துட்டு உடனடியாக மே முப்பதாம் தேதி அன்னைக்கு நான் மனித உரிமை ஆணையத்தில் நேரில் போய் புகார் கொடுத்தேன் அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முந்தின வருஷம் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி எனக்கு வந்து என்ன வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அண்ணாத்தரை பிறகு இன்னொரு போலீஸ்காரங்க எல்லாம் சேர்ந்து மரியாதையை காலி பண்ணிட்டு போயிடுது இன்னும் உதச்சிருவேன் தொடச்சிடுவேன் வீட்டுக்கு வந்து என்னை மிரட்டினாங்க அதுக்கும் நான் வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு மனித உரிமை ஆணையத்தில் எழுதி கொடுத்தேன் இது இன்னும் வந்து அது தொடர்பாக மனித உரிமை ஆணையம் வரைக்கும் எந்த நடவடிக்கை இருக்குல்ல போலீஸும் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இருக்குல்ல கலெக்டர்கிட்ட வரைக்கும் நாலு முறை நேரில் போய் மனு கொடுத்தேன் கமிஷனர் ஆஃபீஸ்கிட்ட இது வரைக்கும் ஆறு ஏழு முறை மனு கொடுத்தேன் எந்த நடவடிக்கையும் அதே போல வந்து டிஜிபி ஆஃபீஸ் போய் கொடுத்தேங்கிட்டேன் இன்னும் நான் வந்து இந்த பாருங்கள் இது இது உள்பட இதெல்லாம் என்ன எனக்கு ரெண்டு பையில் போட்டு கொண்டு வந்தேன் ரெண்டு பையில் போட்டு இந்த பையை இந்த பையில் போட்டு கொண்டு வந்தேன் இவ்வளவோ வந்து ஊருக்கு போயிட்டு வர மாதிரி ஏறத்தாட ஆயிரம் இருக்கும் நான் நேற்று எல்லாத்தையும் எடுத்து ரெண்டு மணி வரைக்கும் நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து நம்ம திரும்பவும் என்னென்னைக்கு கொடுத்தோம் அப்படின்னு இந்த வருஷம் மட்டுமே ஜனவரி எட்டாம் தேதி அப்புறமா பிப்ரவரியில் மார்ச் ஏப்ரல் மே ஜன் ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ரெண்டு முறை மனு எழுதி பதிவுத்த பாலில் தான் அனுப்புவேன் சாதாரண போஸ்ட்டு அனுப்பிச்சா சார் நீங்கள் எங்கே சார் அனுப்பிச்சிங்க நீங்கள் எழுதி எழுதி நீங்கள் உங்கள் வீட்டிலே கூட சொல்லுவாங்க அதுக்காக தான் நான் பதிவுத்த பாலில் எழுதி நான் வந்து போட்டுக்கிட்டே வந்தேன் அப்படி இருந்தும் அவங்க வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து சரியான பதில் இல்லை ஆனால் எனக்கு வந்து தீர்வு கிடைக்கிற மாதிரி நான் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டேன் அங்கேயும் வந்து அந்த போலீஸ் ஆட்களை இது பண்ணிட்டாங்க நான் வந்து ஹை கோர்ட்டில் போட்டிருக்கேன் ஒரு நல்ல ஒரு நீதிபதி ஒருத்தர் அவர் வந்து போன மாதத்துக்கு முந்தின மாதம் ஜூலை மாதம் இருபத்தி தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஜூலை இருபத்தஞ்சி வரைக்கும் நாலு வாரத்துக்குள்ளே பதில் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு நாலு வாரம்னும் போது ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி அவங்க வந்து பதில் கொடுத்துருக்கணும் ஆனால் நாலு வாரம் முடிஞ்சு இன்னும் மூணு வாரம் ஆகுது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் ஒரு ஹைகோர்ட்டு ஜட்ஜி வந்து வெற்றிவேலுடைய பெட்டிஷனுக்கு பதில் த கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏடிஜிபிய கிட்ட கேட்டிருக்காரு ஏடிஜிபி கிட்ட கேட்டிருக்காரு ஆனால் என்னைக்குள்ளே கொடுக்க சொல்லி நாலு வார்த்தைக்குள்ளோ என்றைக்கு சொன்னார் ஜூலை இருபத்தொம்பதாம் தேதி அன்னைக்கு சொன்னார் ஆனால் அது முடிஞ்சு மூணு வாரம் ஆகுது இன்னும் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் யோசிச்சுப்போம் அதே போலேயே நான் சக்தி சக்திவேந்த பதிமூன்றாம் குற்றவியல் நீதிபதி சொன்னார் ஆனால் வந்து அதுக்கும் வந்து அவர் வந்து இருபத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போட சொல்லி சொன்னார் இன்னும் கொடுக்க போடவே இல்லை இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு டெப்டி கமிஷனர் ரோஹித் தார் அவர்கிட்ட எத்தனையோ முறை போனேன் செய்யலை அதுக்கு அடுத்தபடியாக ஸ்நேகப்பிரியான்றவங்க இப்போ இருந்தாங்க எத்தனையோ முறை பத்து முறைக்கு போனேன் செய்யலை அதன் பிறகும் இப்போ இன்னொரு திறந்துக்கிறாரு அவர் தான் பார்க்கல அதே சமயத்தில் இங்கே எடுத்துக்கிட்டால் திரு மனோகரன் சாரை பத்து முறை போய் பார்த்தேன் ஜாயின் கமிஷனர் அவர் ஓரளவுக்கு நடவடிக்கை எடுத்தார் ஆனால் அப்புறமா குறிப்பிட்ட அளவுக்கு நடவடிக்கை எடுக்கலை அதுக்கு அடுத்தது வந்து விஜயகுமார்ன்றவர் பதினஞ்சு பதினேழு லட்சம் ரூபாய் நான் வந்து கொடுத்தது வந்து முருகன் தவிர்கிட்ட ஆனால் அவருக்கு துணையாக இருந்தது ஹவுஸ் ஓனர் அவர் வந்து அவர் வந்து தலைமுறை விண்டாங்க தலைமுறை ஆனால் நான் வந்து போலீஸ் கிட்டே போய்ட்ட வரைக்கும் போலீஸ் சொல்கிறது தான் கேட்கணும் அதனால் இந்த ஜாயின்ட் கமிஷனர் மனோகர் சார் சொல்கிறதையும் விஜயகுமார்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தார் அவங்க சொல்கிறபடி தான் நான் நடந்தேன் நான் என்ன செஞ்சேன்னா வீடை பூட்டி வச்சுட்டு அவர் பத்து வருஷம் கழித்து கொடுத்தா கூட கொடுத்துக்கிட்டோம்னு தட்டு பூட்டி வச்சுருந்தேன் பூட்டின விட்ட என் எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லாமல் வீட்டுக்குள்ளே உடைச்சி உள்ளே போய் நீ போன உள்ளே போனது அந்த ஒருத்தங்க வந்து அவங்கக்கிட்ட தான் வந்து அடமானம் வச்சுட்டாங்களா அவங்க தான் அப்படின்றாங்க அது ஆக்சிஸ் பேங்க் அடமானம் வச்சிட்டு இருக்கிறாரு பேங்க்கு கிட்டே வச்சிட்டு இருக்கிறாரு பேங்க்காரங்க பேங்க்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு ஆனால் முழுக்க முழுக்க பவுன்சர்கள் ரவுடிகை தான் வந்தாங்க அவங்க முழுக்க முழுக்க ஆக்சிஸ் பேங்க்கு தான் அப்படின்னு இருக்காங்க ஆனால் இது வரைக்கும் இல்லை ஒரு வருஷம் அங்கு ஒரு வருஷமாக யாருமே வரல அதாவது அந்த வீடு பூட்டினபடியே தான் இருக்குது ஆனால் அது கைமாறிச்சின்னு மட்டும் கேள்விப்பட்டேன் அவன் வந்து இது வரைக்கும் நாலு பேங்க்கில் கடை வாங்கி பத்து கோடி ரூபாய் ஏமாற்றிருக்கிறான் முருகன்றவனும் ராணின்றவனும் இது வரைக்கும் அவன் இப்போ என்னை கூப்பிட்டு ரூமில் கூப்பிட்டு அடித்தாங்க அவனை கூப்பிட்டு ஒரே ஒரு அடி கூட அடிக்கலை ஏண்டா அவன் வந்து பதினேழு ஒன்று ரெண் ரெண்டாயிரம் அதாவது இப்போ வந்துச்சுன்னா ஆறு வருஷம் முடிய போகுது ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அதுக்கான சிஎஸ்ஆர் இருக்குது ஆனால் அவனை கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு அன்னைக்கு கேட்டாங்க கேட்டப்போ மூணு மாதத்துல தரேன்ட்டு எழுதி கொடுத்தான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே தரேன்னு எழுதி கொடுத்தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த பேப்பர் எடுத்து ஏன் மூணு மாதத்துக்குள்ள பதினேழு லட்சத்தை தரேன்னு சொன்னீங்க ஏன் தரலை அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல ஒரு அடி அடிக்கலை ஆனால் என்ன வந்து நான் என்ன சொல்கிறேன்னா அவன் வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்றான் இப்போது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் சரி தானே நான் கோர்ட்டுக்கு போகிறேன் நான் கோர்ட்டுக்கு போகிறேன் என்னோட வேலை உன் வேலை இல்லைன்னா இது இது மட்டும் எப்படி உள்ள வந்து அரட்டது என்ன வேலை வேலை ஒரு நூலகத்தை போய் புகார்